வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டுல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப பனிரெண்டாம் இடம் மறைவிடமா அப்படின்னா சுக்கிரனுக்கு பனிரெண்டு மறைவிடம் இல்லை. அப்போ நீங்க போய் பனிரெண்டில் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் விரயத்தை நோக்கி செல்லும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வது, ஆடம்பரமாக இருப்பது, கடனை வாங்குவது, சுப செலவுகளை செய்வது, திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு செலவு செய்வது, குழந்தைகளுடைய படிப்புக்கு செலவு செய்வது, ஸோ இந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய, அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறும். அதே பனிரெண்டாம் இடம் என்பது நகருதல். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையும் அப்படியே நகரும். எங்க? தான் இருக்கிற இடத்தை விட்டு வெளியில தொழில் விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ இருக்கக்கூடிய நகருவதற்கு, அதாவது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் நகருவதற்கு, அல்லது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள், இதெல்லாமே உங்க என்ன செயல் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மாதம். ஆனா இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனான சுக்கிரன் உங்க ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ இந்த மாதத்தினுடைய இறுதியில் நீங்கள் இன்னும் நீங்க நினைக்கிற விஷயங்கள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கிறது. ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். எப்போ? ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதி வலுப்பெற்றாலே தனத்துக்கு பிரச்சனை இருக்காது, தனம் ஏதோ ஒரு வகையில வந்து சேரும். குடும்பம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். உங்க வாக்கு நன்றாக இருக்க போதுன்னு அர்த்தம். உங்க பேச்சு நல்லபடியாக இருக்க போதுன்னு அர்த்தம். பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் நல்லபடியாக இருக்க போதுன்னு அர்த்தம். உங்களுக்கு உங்க பேச்சுல ஒரு அதிகாரம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அங்க குருவும் உட்கார்ந்திருக்கார், லாபாதிபதியும் இருக்கும். அப்ப பேச்சினால் லாபம் உண்டு. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் என்பது உண்டு. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய கொடுப்பினை இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை சேர்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அங்க குழந்தை காரக கிரகமும் கூடி இருக்கு. அப்ப தன காரகனும் அங்க இருக்கார், தன ஸ்தானாதிபதியும் ரெண்டு சேர்ந்து வலிமை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பொருளாதாரத்தில் ஏற்றம், பொருளாதாரத்தில் லாபம். அப்ப தனத்துல பிரச்சனை இல்லை இந்த மாதம்.
குடும்பம் நன்றாக இருக்க போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, எட்டாம் அதிபதியாக அந்த குரு வேலை செய்தாலும் கூட, அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அது ஒன்றும் பெரியதில்லை. அதுவே உங்களுக்கு இன்னும் ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வையும் உருவாக்கும். தைரிய வீரியங்கள் வலுப்பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உண்டு. செவ்வாய் அங்க இருக்கார். செவ்வாய்ங்கிறது தைரிய வீரியத்துக்கு அதிபதி. அங் அவர் அந்த மூணாம் இடத்தில் இருக்கார். இந்த மாதம் ஏழாம் தேதி அன்று நான்காம் இடத்துல போய் வலுவாக உட்கார்ந்துருக்க போறார். அப்போ நிச்சயமாக டிராவல் பண்ணக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் புதிய நுட்பங்களை கடைபிடிப்பது, ஸோ இதெல்லாமே உண்டு. அதாவது புதன் வலுத்து இருக்கார் அல்லவா, புதனுங்கிறது வியாபாரத்துக்கு அதிபதி, புத்திசாலித்தனத்துக்கு அதிபதி. ஸோ அந்த புதன் நன்றாக இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். மனமும் நன்றாக இருக்க போகிறது. மனதில் இருந்து வந்த குறைகள் விளக்கப்படுகிறது. அது ஏன்னா நிறைய நாள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கன்ஃபியூஸாகவே இருந்துட்டு இருக்கும். ஒரு மனம் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை. இந்த மாதம் மனம் நன்றாக இருக்க போது சுறுசுறுசுறுப்புடன் செயல்பட போறீங்க, தன்னம்பிக்கையுடன் இருக்க போறீங்க. ஏன்னா தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ ஒரு சூரியன் நல்லா இருந்தாலே என்ன, ஒரு வெளிச்சம் போட்டு உங்களை காமிக்கும், நீங்கள் யார் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால தன்னம்பிக்கை கொடுக்கும், வெளிச்சத்தை கொடுக்கும், பாதையை கொடுக்கும். இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கிறது. நான்காம் அதிபதியான சூரியன் போய் உங்க ராசியில இருக்கிறது சுகத்தை பற்றிய சிந்தனைகள், அம்மாவை பற்றிய எண்ண ஓட்டங்கள், அம்மாவை போய் பார்த்துட்டு வர்றது, அம்மாவுக்கு சின்ன சின்ன உடல்நலம் தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா அங்கே கேது உட்கார்ந்துருக்கார். அந்த கேதுங்கிறது ஏதாவது ஒன்று தொந்தரவு கொடுக்கும். ஸோ அம்மாவை நன்றாக பார்த்து கொள்வது, நீங்கள் போய் கவனித்து கொள்வது, ஸோ இதெல்லாமே இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அஞ்சாம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது புதன். அந்த புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கு, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனியினுடைய பார்வையும் பெற்றிருக்கு. ஸோ ஆக மொத்தம் அஞ்சாம் இடம் சூப்பரா இருக்க போகுது. அஞ்சாம் இடம் என்ன? பதவியை கொடுக்கும், பட்டத்தை கொடுக்கும். அஞ்சுங்கிறது கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட, கலைத்துறையின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய தன்மை, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை தரும். ஒரு சிலர் பூர்வீகமே போகாமல் இருந்தவங்க கூட பூர்வீகத்துக்கு போயிட்டு வரலாங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அஞ்சாம் அதிபதி வலுப்பெறும் போது கடவுளினுடைய அனுகிரகம் சிறப்பா இருக்கு. கோயில் திருப்பணிகளுக்கு செலவு செய்யக்கூடிய தன்மை, அதாவது உங்கள் குலதெய்வத்துக்கு போய் உங்களுடைய பிரார்த்தனைகள் செய்தீர்கள் என்றால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும், நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு மாதம். குழந்தை நன்றாக இருக்க போகுது, குழந்தை ஆசைப்பட்ட கல்வி கிடைக்கப் போகிறது. ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் அல்லவா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த ரிஷபத்துக்கு குழந்தை பேரு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக என கடந்த ஒன்றரை வருடங்களாக அங்கு கேது இருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, இப்போ கேது விலகிவிட்டார். அப்போ அங்கே குழந்தை பாக்கிய தடை நிவர்த்தி ஆகிறது. ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகலைங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. ஸோ இப்படி குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாதம் சிறப்பு பெறுகிறது. ஆறாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். வேலை உண்டு. ரிஷபத்துக்கு இந்த மாதம் வேலை சிறப்பு பெறும். வேலை இல்லாத ரிஷபத்துக்கு முதல் ஒரு நல்ல காரியம் எது செய்தன்னா வேலை கிடைச்சிரும். படித்த படிப்புக்குண்டான வேலை, நல்ல வேலை கிடைக்கும், வேலை உண்டு. ஆறாம் இடத்தை பார்த்து கடனை அதிகப்படுத்துவார். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, இதை ஞாபகத்தில் வச்சாலே போதும். கடன் கிடைக்குமா? கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு, வீடு வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, படிப்பு செலவுக்கு, திருமணம் செய்வதற்கு, ஸோ இந்த மாதிரி செலவுக்கு ஒரு கடனை கேட்டீங்கன்னா கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஆனால் ஒன்னே ஞாபகம் வச்சுங்க, கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இது இருந்தால் போதும். எதிர்ப்பு உண்டா? உண்டு. எதிர்ப்பு பலப்படுத்தும். எதிர்ப்புக்கு போகாதீங்க. எதிர்ப்பாக இருந்தவர் கூட உங்களுக்கு ஒரு நல்லது, அதாவது நல்ல எதிரியாக இருப்பாங்க. அவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவர்கள் எதையாவது உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு சொல்லி எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க, அது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். வழக்கு விஷயத்துல வழக்கு வேண்டாமே, ஒதுங்கி விடலாம், அல்லது வழக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். வழக்கு நெடு நாட்களாக பிரச்சனையோடு இருந்தவங்க வேண்டாம், அதை விட்டு விலகிடலாம், அல்லது ஒரு சொல்யூஷன் அரைவ் பண்ணுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் ரிஷபத்துக்கு அமையும். திருமணம் பாக்கியங்கள் சிறப்பு பெறுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். ரெண்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கு. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கு. அப்போ நிச்சயமாக எட்டாம் அதிபதி திடீர் அதிர்ஷ்டம், எட்டுக்குரியவன் ரெண்டுல இருக்கார் அல்லவா, அப்ப திடீர் அதிர்ஷ்டமாக குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். தேடிட்டே இருந்திருப்பீங்க, இல்ல வரன் பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லாம இருப்பாங்க, வரன் பார்த்துட்டு போய் ஒரு இரண்டு மாதம் ஆச்சு, ஒரு தகவலும் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு திடீர் என்று ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வரும் சேரும். திடீர்னு நிச்சயம் பண்ணக்கூடிய அமைப்பு, திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் கைகூடும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் இடத்திலிருந்து குருவும் புதனும் எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ எட்டு என்பது ஒரு வலிவேதனையை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். நிறைய இந்த ரிஷபராசி என்பர்கள் வெளிநாட்டு யோகம் உண்டு, வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சி உண்டு, வெளிநாட்டில் பிஆர்க்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைத்துவிடும். அப்போ வெளிநாட்டு வேலை, அந்நிய மதத்தினர் சார்ந்த விஷயங்கள், அல்லது வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, அதர் ஸ்டேட்டுக்கு போகிறது, ஸ்டேட் டு ஸ்டேட் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இடமாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு திடீர் என்று அமையக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. ஏன்னா ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன் பாக்கியத்துக்கும் தொழிலுக்கும் உள்ள அந்த கிரகம் சனி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் போய் தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறனால தொழில் நன்றாக இருக்க போகிறது, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது, தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை, லாபம் கிடைக்காதவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சனி நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தால தெய்வ அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய அந்த இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய, உங்களுக்கு உங்க மனசு சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒரு நல்ல நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உண்டு. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.